ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வந்து மார்கழி மாதம் எடுத்த வீடியோ. இப்போ தான் டைம் இருந்தது எடிட் பண்ணுறதுக்காக. வீடியோஸ் எல்லாம் எடுத்து எடிட்டெல்லாம் பண்ணிவிட்டு, ஆனால் அது வாய்ஸ் கொடுக்குறது தான் ரொம்ப லேட் ஆகுமே. காலையில் எழுந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு மார்கழி மாதன்றதுனால பூசணி பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா இந்த பக்கத்து வீட்டில் வந்து நாய்க்குட்டிங்க அவ்வளோ அழகாக இருந்தது. ஒம்பது நாய்க்குட்டி போட்டு இருக்குது. அதில் ஒன்று வந்து அதுவே சாப்பிட்டுட்டு இருந்தது. மிச்சம் எல்லாமே அவ்வளோ அழகாக சூப்பராக வெள்ளை கருப்பு ரெண்டு வெள்ளை நாய்க்குட்டி எல்லாமே இருந்தது. அதெல்லாம் குட்டி பொண்ணுக்கு கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா துணி துவைக்க வேண்டிய வேலை இருந்தது. அதெல்லாம் துவைக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோ அழகாக க்யூட்டாக இருந்தாங்க. துணி துவைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாப்பாடு செஞ்சுருந்தேன். குக்கரில் ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு தேவையான பொருளெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இந்த சைடு வந்து ச சாப்பாடு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளேயே குட்டி பொண்ணு எழுந்து வந்துடுவா. அவளையும் சமாளிச்சிக்கின்னு அப்படியே சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருந்தேன். செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் துணி துவைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துணி துவைச்சிட்டு இன்றைக்கி வந்து காய் சாதம் செஞ்சுட்டு பக்கத்தில் காய் சாதம் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. இதில் எதுவுமே போடாமல் வெறும் கேரட்டு பீன்ஸு அது மட்டும் போட்டு செஞ்சுருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக வந்திருந்தது. எனக்கு எப்போனா டக்குன்னு எதனா சாப்பாடு செய்யணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி தான் செய்வேன். மதியத்துக்கு இது சாப்பிட்டா காலையில் வந்து இட்லி சாம்பார் மட்டும் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு துணியெல்லாம் துவைச்சி எல்லா துணியும் உலர்த்திட்டு இருந்தேன். நானும் குட்டி பொண்ணும் என் கூட சேர்ந்து குட்டி பொண்ணு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தேன். இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த துணி துவைக்கிறது கூட பெருசு இல்லை. அந்த குட்டி பொண்ணை வச்சுன்னு உலர்த்தி அதை கிய்யாமல் அந்த கம்பி மேலே கிய்யாமல் எடுக்கிறது தான் பெரிய வேலையே. அவளை வச்சுக்கிட்டே துணியெல்லாம் துவைச்சிட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணை பால்வாடி கூட்டின்னு போய் கூட்டிகிட்டு வந்திருந்தேன். இதெல்லாம் செய்கிறதுக்கே ஒரு பதினோரு மணி போல் ஆகிடும். அதுக்கப்புறமா அவளுக்கு அங்கே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் விளையாடி வச்சுட்டு அங்கே சாப்பாடு போடுவாங்க. சாப்பாடு போட்டுட்டு வாரத்துக்கு ஒரு டைம் முட்டை தருவாங்க. அந்த முட்டையுமே வாங்கிக்கிட்டு வந்துடுவோம். குட்டி பொண்ணு என் கூடவே சேர்ந்து அவளும் துணி உலர்த்துவா, துணி துவைப்பா, எல்லா வேலையும் பண்ணுவாள். அவள் தூங்குறப்ப தான் செய்வேன். சரி நிறைய துணி ஆகிடுச்சு, இதுக்கப்புறம் இருந்தால் அவள் எப்போ தூங்குவாளோ தூங்க மாட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு நான் துவைக்க ஆரம்பிச்சுட்டேன். இங்கே பக்கத்தில் வந்து கைனிக்கு வந்து ரெண்டு ஒருத்தரே சின்னதாக அந்த மிஷின் இருக்குது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதையும் பார்த்துட்டு எல்லா துணியுமே துவைச்சி உலர்த்திட்டேன். உணர்த்தி முடிச்சுட்டு அவளையும் பால்வாடி கூட்டின்னு போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. என்ன ஆட்டம் ஆடிட்டுருக்கா பாருங்கள். கூட்டின்னு போய் கூட்டிகிட்டு வந்துட்டு இந்த பூசணிக்காய் பூ வச்சுட்டு இருந்தோம்ல, அது வந்து எடுத்து அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு இது எடுத்த வீடியோ ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆகுது. இப்போ தான் டைம் கிடச்சிது வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது. பொங்கல் அது இந்த செலிப்ரேஷன் விழாக்கில் எதுவுமே பண்ண முடியல. எல்லா செலிப்ரேஷனும் ப பொங்கலுக்கு அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுனால டைம் கிடைக்கல. அம்மா வீட்டுக்கு போனாலே எனக்கு யூடியூப்பு பக்கமே வர முடியாத அளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறமா இந்த த கனகாம்பரம் பூ இருந்தது, அதையுமே அறுத்து வச்சுட்டேன்.
எல்லாத்தையும் அறுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கோலம் மாவு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பொங்கலுக்கெல்லாம் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலம் மாவெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா பாப்பாவுக்கு கொஞ்சமாக என்ன ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அந்த மாவில் வந்து கொஞ்சமாக வெல்லத்தை கரைச்சி ஊற்றி குட்டி குட்டிஸாக பணியாரம் மாதிரி செய்யலான்னு பார்த்தா மாவு கொஞ்சம் தண்ணி ஆகிடுச்சி அப்படின்றதுனால இந்த பேன் கேக் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசை கல்லுலேயே ஊற்றி எடுத்திருந்தேன். ஆனால் டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் எனக்கு இந்த வெல்லம் வந்து ரொம்ப கருப்பாக இருந்ததுனால கலர் ரொம்ப கலராக மாறிடுச்சுன்றதுனால எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஆனால் டேஸ்ட்டெல்லாம் சூப்பராக இருந்தது. வெள்ளை தோசை மாதிரி தான் இருந்தது. பணியார சட்டியில் ஊற்றி எடுத்திருந்தா ஒன்றுமே சூப்பராக இருந்திருக்கும். இது கூட உங்களுக்கு இது சிம்பிள் தான். இந்த வெல்லத்தை உருக்கிட்டு அந்த தோசை மாவில் சேர்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா பேக்கிங் சோடா போட்டுட்டு நட்ஸ் இருந்தால் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுட்டு வேக வச்சு எடுத்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அப்படியே தான் செஞ்சு கொடுத்துருந்தேன். நானும் குட்டி பொண்ணு நான் ஒரு ரெண்டு சாப்பிட்டேன், பாப்பா ஒரு ஒன்று ஒரு தோசை சாப்பிட்டா. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே ஈவினிங் போல் கொஞ்ச நேரம் மித்த மேலே போய் ஜாலியாக இருந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நைட் ரொட்டீன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோன்றதுனால வெள்ளிக்கிழமை ஈவினிங்காகவும் கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமைன்ற சாம்பிராணியெல்லாம் போட்டு மங்களகரமாக இந்த நாள் ரொம்பவுமே ஹாப்பியாகவும் சந்தோஷமாகவும் போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வில்லேஜ் லைஃபெல்லாம் உங்களை வந்து சேரும். ஈ நைட்டு போல் இட்லியும் சாம்பாரும் வச்சு சாப்பிட்டு இந்த நாள் ரொம்பவுமே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் போச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye bye.